Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அன்பு என்னுடைய சகோதரிகளை, கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டு வார்த்தை, குணசாலியான ஸ்திரீ தன்னுடைய கணவருக்கு நல்ல ஒரு கிரீடமாய் காணப்படுவாங்களாம். எப்படி என்றால், குணசாலியான பெண் எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க என்றால், நல்ல வேதத்தை வாசித்து செபித்து கணவருக்கு கீழ்ப்படிந்து, குடும்பத்துல கீழ்ப்படிந்து, தன்னுடைய மாமியார் மாமனார் கீழ்ப்படிந்து, பெற்ற தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதெல்லாம் குணசாலியான பெண்ணாய் காணப்படும். இப்படி வேதத்துல எஸ்தர் ராஜாத்தி குணசாலியாய் வாழ்ந்தாங்க. ரூத் பாருங்க, தன்னுடைய கணவர் இறந்து போன பிறகு கூட அவனுடைய மாமியாரோடு கடைசி வரைக்கும் இருந்தாங்க. நல்ல ஒரு போவாசை கர்த்தர் கொடுத்தார். ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம போயிருக்கிற வீட்லயும் சரிங்க, இருக்கிற வீட்லயும் சரிங்க, கர்த்தருக்கு பயந்து இருக்கணும், அவருடைய வழியில நடக்கணும், பிள்ளைகளை நல்ல குணசாலியா ஜெபத்துல நம்ம வளர்க்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும். இப்படியெல்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை தேடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது, நீங்க எப்படியாப்பட்ட ஒரு குணசாலி என்று உங்களுடைய பிள்ளைகள் சொல்லுவாங்க. அப்படிதான் தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எப்படின்னாக்கா, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம் என்று. அப்போ அந்த கிரீடம் செழிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு கணவருக்கும் அவங்க மனைவி ஒரு கிரீடமாய் காணப்படுகிறாங்க. பெண்கள் மாத்திரமல்ல, சகோதரிகள் மாத்திரமல்ல, கணவர்களும் தன்னுடைய மனைவியை உண்மையாய் நேசிக்க வேணும். நல்ல அன்பை நம்ம கொடுக்க வேண்டும். அன்பு அதிகமாய் கொடுக்கும் பொழுது ஸ்திரீகளுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு நீங்க எப்படி வாழ்ந்திருக்கிறீங்க? இது வரைக்கும் கர்த்தரை விட்டு இருக்கீங்களா? பிள்ளைகளை விட்டு இருக்கீங்களா? உங்க வேலை தான் முக்கியம் என்று கடந்து போயிருக்கீங்களா? இன்று முடிவெடுங்க. குணசாலியான ஒரு ஸ்திரீயா கர்த்தரிடத்துல கேளுங்க, செபத்துல தரித்திருங்க. கர்த்தர் உங்களை ஒரு நல்ல கிரீடமாய் கர்த்தர் வைக்க ஆசைப்படுகிறார். விசுவாசிங்க. உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கலாம். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரப்பா. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடம் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. இதுவரைக்கும் ஆண்டவரே சப்பா, மனைவி கணவனுக்கு ஆண்டவரே விரோதமான வார்த்தைகள் பேசியிருக்கலாம், குடும்பத்துக்கு விரோதமான வார்த்தைகள் பேசியிருக்கலாம், பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம்ப்பா. இப்பொழுதே இந்த செபத்து மூலியமா நீங்க கொடுத்த இந்த வார்த்தையின் மூலியமா விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற பிள்ளைகள் அப்பா, குணசாலியான பிள்ளைகளா நீங்கள் மாற்றுவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா.
நல்ல ஒரு கிரீடமா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இப்பொழுதே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் யாரெல்லாம் இப்பொழுது ஆண்டவரே தான் செய்த வேண்டாத காரியங்களை விட்டு நான் ஒரு நல்ல குணசாலியான பெண்ணாய் காணப்பட வேணும், என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு நல்ல கிரீடமாய் காணப்பட வேண்டும் என்று அப்பா உம்மை நம்பி விசுவாசித்து செபிக்கிற அப்பா உம்மிடத்துல அறிக்கையிடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே ராஜா. இதோ கர்த்தாவே மனைவிமார்களுக்கு ஆண்டவரே கணவர்கள் நல்ல அன்பை கொடுக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற சப்பா. குடும்பம் ஒவ்வொன்றும் ஆண்டவரே அன்போடு வாழ்ந்து அப்பா அந்த குடும்பத்துல உம்முடைய ரட்சிப்பும் ஜெபத்தும் வார்த்தையும் எப்பொழுது நிலைத்திருக்க உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. அப்படியா இதை பார்த்து கேட்டு விசுவாசித்து உம்மிடத்தில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபம் கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். குணசாலியான ஸ்திரியாய் காணப்படுங்க. ஸ்திரீக்கு நல்ல ஒரு கணவனாய் காணப்படுங்க. அன்போடு இருங்க. Jesus with you. Jesus loves you. God bless you.